Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் ஆதிசங்கர பகவத்பாதர் அருளிச் செய்த ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கத்தின் 8வது பாடல் மற்றும் 9வது பாடல்களின் விளக்கத்தை நாம் இங்கே சிந்திக்க இருக்கிறோம். முதலில் நாம் பாடலை அனுபவிப்போம். லசத் ஸ்வர்ண கேஹே நிருணாம் காமதோகே சுமஸ்தோம சஞ்சன்ன மாணிக்ய மஞ்சே சமுத்யத் சகசிரார்க்கதுல்ய பிரகாசம் சதா பாவயே கார்த்திகேயம் சுரேஷம் என்பதாக பாடல் அமைந்துள்ளது. தொடர்வது இப்பாடலுக்கான பதவுரை. லசத் ஸ்வர்ணகேகே, தங்கம் போல் ஒளிர்ந்து கொண்டிருக்கக்கூடிய அறையில், நிர்ணாம் காமதோகே, மக்களுக்கு வேண்டியதையெல்லாம் கொடுக்கக்கூடிய, சுமஸ்தோம சஞ்சன்ன, மாணிக்கங்களால் ஆன பூங்கொத்துகளால் மறைக்கப்பட்ட, மாணிக்கிய மஞ்சே, மாணிக்க கட்டிலில், சமுத்யத் சகஸ்ர அர்க்க துல்லிய பிரகாசம், ஒரே நேரத்தில் எண்ணற்ற சூரியர்கள் உதித்தது போல் பிரகாசத்துடன் கூடியவனை, சுரேஷம், அசுரப் படைகளை வெல்வதன் பொருட்டு தேவர் படைக்கு தலைவனானவனை, கார்த்திகேயம், கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டவனை, சதா எப்பொழுதும், பாவையே தியானிக்கிறேன். தொடர்வது இப்பாடலுக்கான பொழிப்புரை. தங்கம் போல் ஒளிர்ந்து கொண்டிருக்கக்கூடிய அறையில் மக்களுக்கு வேண்டியதையெல்லாம் கொடுக்கக்கூடிய மாணிக்கங்களால் ஆன பூங்கொத்துகளால் மறைக்கப்பட்ட மாணிக்க கட்டிலில் ஒரே நேரத்தில் எண்ணற்ற சூரியன்கள் உதித்தது போல் பிரகாசத்துடன் கூடியவனை, தேவர் படைக்கு தலைவனானவனை, கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டவனை எப்பொழுதும் நான் தியானிக்கிறேன். தஸ்ய பாசா சர்வமிதம் விபாதி, அவனுடைய ஒளியாலன்றோ அனைத்தும் ஒளிர்கின்றன என்று வேதம் கூறுகிறது. தொடர்வது ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கத்தின் 9வது பாடல். ரணதம்சகே மஞ்சுளேத்யந்த சோனே மனோஹாரி லாவண்ய பீயூஷ பூர்ணே மனஷட்பதோ மே பவக்லேஷ தப்தக சதா மோததாம் கந்த தே பாதபத்மே.
தொடர்வது இப்பாடலுக்கான பதவுரை. ஹே ஸ்கந்தக, ஓ முருகப்பெருமானே, ரணதம்சகே ஒலிக்கின்ற பாதசரங்களை உடையதும், மஞ்சுளே மென்மையானதும், அத்தியந்த சோனே செக்கச் சிவந்ததும், மனோஹாரி உள்ளத்தை கொள்ளை கொள்ளக்கூடியதும், லாவண்ய பீயூஷ பூர்ணே அழகு நிறைந்ததுமான, தே உன்னுடைய, பாத பத்மே பாத தாமரையில், பவக்லேஷ தப்தக பிறவி துன்பத்தில் தவித்துக் கொண்டிருக்கும், மே என்னுடைய, மனஷட்பதக மனமாகிய வண்டு, சதா எப்பொழுதும், மோததாம் மகிழ்ந்து இருக்கட்டும். ஓ முருகப்பெருமானே, ஒலிக்கின்ற பாதசரங்களை உடையதும் மென்மையானதும் செக்கச் சிவந்ததும் உள்ளத்தை கொள்ளை கொள்ளக்கூடியதும் அழகு நிறைந்ததுமான உன்னுடைய பாத தாமரையில் பிறவி துன்பத்தில் தவித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய மனமாகிய வண்டு எப்பொழுதும் மகிழ்ந்திருக்கட்டும் என்பதாக பொருள் உள்ளது. கந்தக என்ற பதத்துக்கு ஆனந்தமூர்த்தி, இன்ப வடிவினர் என்ற பொருள் உண்டு. கஷ்டப்பட்டு முருகனை நினைக்க வேண்டும் என்பது இல்லை. அவனுடைய திருவடிகளில் உள்ள அழகு நம்மையும் அறியாமல் நம்மை அவன் பால் கவர்ந்து இழுக்கிறது. மனித பிறவியை அறிவாளி யோகத்துக்கு பயன்படுத்துகிறான், முட்டாள் போகத்துக்கு பயன்படுத்துகிறான். எத்தனையோ பிறவிகளில் விஷய சுகங்களை அனுபவித்தாகிவிட்டது. இந்த பிறவியையும் வீணடிக்க முடியுமா? மனமானது பகவானுடைய திருவடிகளை பற்றிவிட்டால் அதற்கு பிறவி துன்பம் இருக்காது. ஆன்மீகத்தில் ஈடுபட நேரமில்லை என்று சொல்பவர்கள் நீண்டகால நிம்மதியை விரும்பவில்லை என்பதுதான் பொருள். நிம்மதியாக இருக்க வேண்டும் என்றால் இறைவனை சரணடைந்துதான் ஆக வேண்டும், வேறு கதியே கிடையாது. நம்முடைய மனம் ஆன்மீக வாழ்க்கையில் ஆழ்ந்து ஈடுபடவில்லை என்றால் நமக்கு அதனுடைய மகத்துவம் சரியாக தெரியவில்லை என்றுதான் பொருள். மகத்துவம் சரியாக தெரிந்தால் ஆன்மீகத்தில் ஈடுபட மனம் வரவில்லை என்று நாம் சொல்லவே மாட்டோம். ஆன்மீக வாழ்க்கையின் பயன்பாட்டை தெரிந்து கொண்டவர்கள் ஆன்மீக வாழ்க்கையை விடமாட்டார்கள். கோடிக்கணக்கான உயிர்களை படைத்து காத்து வரும் இறைவனை நினைப்பதால் மனதுக்கு நிம்மதி ஏற்படுகிறது, நம்முடைய உள்ளம் குளிர்கிறது. சரண கமலாலயத்தை அரை நிமிட நேரமட்டில் தவமுறை தியானம் வைக்க சக்கடச்சட மூடமட்டி என்று பாடுகிறார் அருணகிரிநாதர். ஆன்மீக வாழ்க்கையின் மகத்துவம் தெரியாததால் நமக்கு அதில் விருப்பம் வருவதில்லை. விருப்பம் வராததால் அதில் ஆழ்ந்து ஈடுபட முடியவில்லை. அதனால்தான் நம்மால் தியானம் செய்ய முடியவில்லை. நாளைய நிகழ்வில் ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கத்தின் 10 மற்றும் 11வது பாடல்கள் குறித்து நாம் சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் ஆதிசங்கர பகவத்பாதர் அருளிச் செய்த ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கத்தின் 8 மற்றும் 9வது பாடல்களையும் அதற்கான விளக்கங்களையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.